ஞானம் தெரிஞ்சதுக்கு அப்புறம், சத்தியம் தெரிஞ்சதுக்கு அப்புறம், ஆத்ம ஞானம் புரிஞ்சதுக்கு அப்புறம், பிஹைண்ட் the scenes நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தான் போய் வலுக்கட்டாயமா கெஞ்சி கூத்தாடி அவங்களை கூட்டிட்டு வந்திருக்கோம். பெரிய பெரிய கர்மங்கள், பெரிய பெரிய கஷ்டங்கள் நமக்கு கொடுக்குறாங்கன்னா அது அந்த ஆத்மாவோட முன்னேற்றத்தை அவ்வளோ பாதிக்கும். ஏன்னா அதுக்கான குணநலங்கள் கொண்டு வரணும். நான் ஒரு கெட்டது செய்யறேன்னா அதுக்கான குணநலங்களோட தான் நான் பிறக்கணும் இல்லையா? இல்லைன்னா நான் கெட்டது செய்ய முடியாது. அப்போ அந்த குணநலங்களை அந்த ஜென்மத்துல அவங்க போக்கிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இல்ல இன்னும் 10 கெட்ட கர்மாக்கள் சேர்த்து செய்வாங்க. அதனால அவங்க வந்து கர்மா பேங்கேஜ் நிறைஞ்சிரும். சரி, இந்த தடவை நான் உனக்காக வரேன், அடுத்த தடவை நீ எனக்காக வா அப்படின்னு சொல்லிட்டு கூட ரெண்டு பேரும் வந்து செட்டு சேர்த்துக்கிட்டு, இந்த தடவை நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்குறேன், உன்னோட கர்மா போக்கிக்கோ, அடுத்த ஜென்மத்துல நீ என்னோட கர்மா போக்குறதுக்கு உதவி செய்ய அப்படின்னு நிறைய பிளானிங்ல நம்ம வருவோம் நண்பர்களே. ஆனா முக்கியமா தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இங்கே நடக்கிறது எல்லாம் நாடகம். அங்க எல்லாமே நம்ம டைரக்ஷன் எல்லாமே நம்ம தான், நம்மளோட ஒத்துழைப்போட இல்ல நம்மளோட கண் பார்வையில தான் எல்லாமே நடக்குது. நம்மளோட இன்வால்மெண்ட் இல்லாம எதுவும் நடக்காது. அப்போ நம்ம எவ்வளவு சீக்கிரம் மன்னிச்சிடலாம், எல்லாரையும் மன்னிச்சிடணும் நண்பர்களே. மன்னிக்கிறது தான் நமக்கு நல்லது.